அதுல ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல வருது, வஜாஅக்கும் அன்-நதீர், உங்களிடம் எச்சரிக்கை வந்து விட்டது. எச்சரிக்கைனா மனுஷன் அறுபது வயசு ஆயிட்டா எச்சரிக்கை, அறுபது வயசு ஆயிட்டா எச்சரிக்கை. அறுபது வயசுக்கு முன்னால ஒரு மனிதன் பாவம் செஞ்சு இறந்து போயிட்டான்னு சொன்னா அவன் சொல்ற சமாதானத்தை அல்லாஹ் கொஞ்சம் கேட்டுக்குவான். சரி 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 மலக்குமார்கள்ட்ட விடுங்க விடுங்க நல்லா சொல்லிக்கிட்டே இருப்பான். அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னா அறுபது வயசுக்கு பிறகு ஒரு மனிதன் பாவங்கள் செஞ்சிருக்கிறான், தௌபா செய்யல, பரிகாரம் உலகத்துல தேடல, இறந்து போயிட்டான். அல்லாஹ்விடத்துல வினை பட்டியல் திறந்து வைக்கப்படும். பாரு என்னென்ன பாவம் செஞ்சிருக்கிற, ஒரு காரணம் சொல்லுவார், சாக்கு போக்கெல்லாம் சொல்லுவார். அல்லாஹ் சொன்னா உனக்கு நான் அறுபது வயசு தரலையா, உனக்கு அறுபது வயசு நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன், நீ திருந்துவதற்கு, நீ படிப்பினை பெறுவதற்கு அறுபது வயது என்பது உனக்கு நான் அளித்த பெரிய எச்சரிக்கை. அறுபது வயசுல நீ திருந்தலைன்னு சொன்னா உன்னுடைய எந்த இதையும் நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லுவான். அருமையானவர்களே, அறுபது வயசை தாண்டியவர்கள் நம்ம எவ்வளவு பேர் இருக்கிறோம், எவ்வளவு பாவங்கள், ஹராமான எத்தனை விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. அறுபது வயசுக்கு அப்புறம் பயம் வந்துடணும், எச்சரிக்கை. அது இப்படி எச்சரிக்கை என்பதற்கு உலமாக்கள் நிறைய விளக்கங்களை தந்து கொண்டே இருப்பாங்க. ஆக அருமையானவர்களே, வாழக்கூடிய காலத்துல எத்தனை வகையான எச்சரிக்கைகள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆனா திருந்துவதற்குத்தான் நடம் என்னங்க இடம் இல்லை. மனிதன் ஏமாளி, ஹதீஸ்ல வருதா இல்லையா? இப்ப நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், ஏமாறுறான், ஆரோக்கியமா இருக்கிறேன், அமல் அப்புறம் செய்யலாம், இப்ப எனக்கு அவகாசம் இருக்குது, அப்புறம் அமல் செய்யலாம். இப்படியே தான் பெருமானார் சொல்லுவாங்க, மக்பூனுன், இந்த ஆரோக்கியம் இந்த அவகாசம் எல்லாம் நாளைக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. காலையில ஆரோக்கியமா இருந்தாரு, நைட்டு தூங்குனாரு, பிரெயின் ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. காலையில நல்லா இருந்தாரு, நைட்டு தூக்குனாரு, ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு. இதெல்லாம் நாம என்ன எதை அங்கும் இங்குமா கேள்விப்படுறோம்? அனுதினமும் கேள்விப்படுறோம், பக்கத்து வீட்டில் கேள்விப்படுறோம், உறவினர்கள் வீட்டில் கேள்விப்படுறோம், உலகமெல்லாம் இந்த செய்திகள் கேள்விப்பட்டு கொண்டே தான் இருக்கிறோம். ஆரோக்கியமா இருக்கிறதாக அவர் நினைச்சாரு, ஆனா பார்த்தா திடீர்னு ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. ஆரோக்கியமாக இருப்பதாக நினைச்சாரு, திடீர்னு பார்த்தா அவருக்கு என்னங்க ஹார்ட் அட்டாக் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவகாசம், நாளைக்கு அமல் செஞ்சுக்கலாம். மனுஷன் அப்படித்தானே ஏமாளியா இருக்கிறான். ரமதான் வருது, அமல் செய்யலாம் இல்லையா? நாளைக்கு இருப்போங்கிற எந்த நிச்சயமும் மனிதனுக்கு இல்லை. காலையில் அட காலையை அடைந்தால் மாலை வரை இருப்போமா என்று எண்ணி விடாதே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் போதும் இது கடைசி தொழுகை என்ற எண்ணத்தில் தொழுமாறு சொன்னாங்க. சல்லி சலாத்த முவத்தியா, உலகத்திலிருந்து விடைபெறுபவன் எப்படி தொழுவானோ உங்களுடைய ஒவ்வொரு தொழுகையிலும் அப்படி தொழுங்கன்னு சொன்னாங்க. ஆக நம்மை நாமே ஏமாத்துகிறோம். அவகாசம், ஆயுள் எல்லாமே இருக்கிறது என்று ஏமாத்துறோம். எவ்வளவு ஆயுள் குறைவானவர்கள் கண் முன்னால் இறக்கிறத பார்க்கிறோம். திடீர் இறப்பு, காரணமில்லாத இறப்பு, விபத்துகளுடைய இறப்பு, எதிர்பாராமல் எதிலேயோ சிக்கி இறப்பு, மரணத்திற்கான காரணங்கள் ஒன்றா இரண்டா?
அருமையானவர்களே, இவையெல்லாம் நம்மை சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் உலகத்தில் எச்சரிக்கையை அனுப்பி கொண்டே தான் இருக்கிறான். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலையில மாலையில இந்த எண்ணத்தை நமக்கு உண்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. உலகம் போயிட்டே தான் இருக்குது. மகரிபுடைய நேரமானால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா இப்படியும் உண்டு. மாலையில சூரியன் மறைகிற நேரமாகிவிட்டால் அல்லாஹும்ம ஹாதா இக்பாலு லைலி, இறைவா இதோ இரவு முன்னோக்கி வருகிற நேரம், வ இதுபாரு நஹாரிக், பகல் பின்னே செல்கிற நேரம், வ அதுவா வ அஸ்வாத்து துஆத்திக், உன்னிடம் துஆ செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் குரல்களை உயர்த்துகிற நேரம், வ ஹுதூரு ஸலவாத்திக், உன்னுடைய தொழுகைக்கான நேரம், ஃபக்ஃபிர்லி, என் பாவத்தை மன்னிப்பாயாக. இந்த துஆ எதை உணர்த்துது? மாலை நேரமானால் இன்றைய பொழுது முடிகிறது, இரவு ஆரம்பிக்கிறது. இப்படித்தான் காலையிலும் மாலையிலும் ஒரு பொழுது கடப்பதை பாவமா நினை முடிஞ்சு போச்சு, அவகாசம் முடிஞ்சிருச்சு, யாரெல்லாம் நான் தவறா தவறு செஞ்சிருக்கலாம், ஃபக்ஃபிர்லி, என் பாவத்தை மன்னிப்பாயாகன்னு சொல்லி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை தன்னுடைய மக்களுக்கு உபதேசம் செஞ்சாங்க. தன்னுடைய மக்கள் கூட்டத்தை பார்த்து சொன்னாங்க, மக்களை அறிந்து கொள்ளுங்கள், அத்துன்யா முத்பிரா, துன்யா பின்னால போய்கிட்டே இருக்குது, வல் ஆஹிரத்து முக்பிலா, ஆகிரத்து முன்னால வந்துகிட்டே இருக்குது. இந்த உலகத்துல ஆகிரத்துக்காக வாழக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க, துனியாவுக்காக வாழக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. நீங்க ஆகிரத்துக்காக வாழக்கூடிய மக்களாக ஆகிவிடுங்கள் என்று சொன்னாங்க. இப்ப இதுதான் சஹாபாக்கள் நமக்கு வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை. இதுதான் இந்த உலகத்துல நமக்கு அதுதான் இது பெருமா.